Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு, அதுவும் வில்லேஜ் ஸ்டைலில் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்குலாம் சேர்த்து செய்ய போகிறோம். ஸோ வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அரை கிலோ மட்டன் எடுத்து அது குக்கரில் சேர்த்துருக்கிறேன். அது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு சேர்த்துட்டு மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா ஒரு தடவை நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு இப்போ இந்த குக்கரை மூடி 3லேருந்து 5 விசில் விட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போது மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மண்சட்டியில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, மராத்தி மொக்கு இதுதான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு லைட்டாக அதுலேருந்து அந்த மசாலா ஸ்மெல் வர வரைக்கும் வந்து லைட்டாக வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சின்ன வெங்காயத்தை முழுசாக அப்படியே போடணுன்னாலும் போடலாம், இல்லை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 சின்ன வெங்காயம் மட்டும் முழுசாக போட்டுட்டு மற்றபடி ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இந்த மட்டன் குழம்பு செய்யும்போது சின்ன வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கிறதுக்காக இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கும் போது ஈஸியாக இந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா குழஞ்சி பேஸ்டாட்டம் வந்துடும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட தக்காளி இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பொறுமையாக நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இது கூட ஃப்ரெஷ்ஷாக 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம் எடுத்து அதை நல்லா மோட்டர் அண்ட் பெஸ்டலில் தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து இது கூட சேர்த்துடலாம். சப்போஸ் உங்ககிட்ட பவுடராகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக சீரகம், சோம்பு பவுடர் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி எல்லாம் சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு முருங்கைக்காய், ஒரு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி அதை தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். அதை வந்து இப்போது இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த காய்கறி எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இந்த காய்கறி எல்லாத்தையும் வந்து ஒரு 2 நிமிஷம் சிம்மில் அடுப்பை வச்சு வேக வைக்க போகிறோம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், லைட்டாக அந்த காய்கறி எல்லாம் வெந்திருக்கு இல்லையா? இந்த டைமில் இதை நல்லா ஒரு தடவை பரட்டிட்டு நம்ம இது கூட தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணுறது குழம்பு மிளகாய் தூள் தாங்க யூஸ் பண்ணுறேன். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களோட காரத்துக்கு ஏற்றாப்புல 1 டேபிள் ஸ்பூனோ 2 டேபிள் ஸ்பூனோ மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 2.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா இந்த மசாலாவை வதக்கி விட்டுக்கிறேன், பச்சை வாசனை போகிற அளவுக்கு.
இப்போது மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து இது கூட மட்டன் வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு மட்டன் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நார்மல் பச்சை தண்ணி சேர்த்துட்டு உங்களோட குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உப்பு பத்தலை இந்த டைமில் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மட்டன் பீசஸை சேர்த்துடலாம். நீங்கள் வந்து மட்டன் பீசஸை சேர்த்துட்டு அப்படியே நல்லா கொதிக்க விட்டு குழம்பை இறக்கி வச்சிடலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக வேணும், இல்லை தேங்காய் அரைச்சி ஊற்றணும் அப்படின்னா இப்போ வந்து நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, கொஞ்சமாக கசகசா சேர்த்து அதை நல்லா தண்ணி விட்டு பேஸ்டாட்டம் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பேஸ்ட்டை தான் இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு ஃபைனலாக கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது கூட கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி இதை நல்லா கொதிக்க விட போகிறோம். நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருந்தீங்கனாலே போதும், குழம்புலாம் நல்லா கொதிச்சு சூப்பராக உங்களுக்கு வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ இப்போ 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதிச்சு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா வீடே கமகமன்னு மணமாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் இருக்குது. அதனால் அது கொடுக்குற ஃப்ளேவர் ப்ளஸ் இந்த மட்டனோட ஃப்ளேவர் சேர்த்து சாப்பிடும்போது அப்படி இருக்குங்க குழம்பு. இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சுகன்ஸ் குக்கரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.